அடுத்து யாருன்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகமது ஜியாவுதீன் பேசுறேன், வியாசர்பாடியில இருந்து. எனக்கு ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, நம்ம மார்க்க அறிஞர்கள்லாம் சொல்றாங்க இந்த ஃபேஸ்புக்கை வந்து சரியா பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி
அது சரியா பயன்படுத்துன்றது மட்டும்தான் சொல்றாங்க, அதை எப்படி பயன்படுத்தணும் அதோட அறிவுறுத்தல் கொஞ்சம் சொன்னா கரெக்டா இருக்கும் நம்மளுக்கு, நம்ம மக்களுக்கு.
சரி சரி சரி,
ஏன்னா வெறும சொல்லிடுறாங்க சரியா வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு. சரியா பயன்படுத்தினா எப்படி பயன்படுத்தும், அதோட அளவுகள், அதுதான் என்னோட கேள்வி.
நல்லது. உங்கள் கேள்விக்கான பதிலை நீங்கள் தொலைக்காட்சியில் பாருங்கள். சகோதரர் என்ன கேட்குறாருன்னா, ஃபேஸ்புக்கை பயன்படுத்துகிறவங்க முறையாக பயன்படுத்துங்கன்னு சொல்கிறீங்களே, அது முறையாக பயன்படுத்துறதுன்னா என்னன்னு கேட்குறாரு. இது சற்று விரிவாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இருந்தாலும் நம்ம ஷார்ட்டாக புரிந்து கொள்வோம். ஃபேஸ்புக்குங்கிறது ஒரு நல்ல மக்கள் தொடர்பு சாதனம். இன்றைக்கு ஒரு விஷயத்தை உடனடியாக உலகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய வாய்ப்பு வசதிகள் இந்த சமூக வலைதளம் வழியாக மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இதை பயன்படுத்த வேண்டிய முறைப்படி பயன்படுத்தாதனால நன்மைகளுக்கு பதிலாக அதிகமான தீமைகளை சம்பாதிக்கின்ற ஒரு சூழல் தான் இதை பயன்படுத்துகிறவர்களுக்கு ஏற்படுகிறது. எனவே நாம் கொஞ்சம் கவனமாக இதை திட்டமிட்டு கொண்டோம் என்றால் நல்ல முறையில் இதை பயன்படுத்தி விட முடியும். என்னெல்லாம் செய்யலாம்? முதல்ல ஃபேஸ்புக்குனால ஏற்படுற கேடுகளில் ஒன்று, நேரத்தை அநியாயமாக திங்கிறது. தேவையில்லாமல் போன யாரை கேளுங்க, ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணிட்டா 3 மணி நேரம் போயிடுது, 2 மணி நேரம் போயிடுது அப்படிங்கிறாங்க. ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட முழுக்க அதில் ஈடுபாடு காட்ட முடியாத அளவுக்கு பக்கத்திலே ஃபேஸ்புக்கை வச்சுக்க ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இதில் ஒரு 2 நிமிஷம், அதில் 2 நிமிஷம், இங்கேயும் காலை வச்சு அங்கேயும் காலை வைக்கிற மாதிரி, சேத்துல ஒரு கால் ஆற்றுல ஒரு காலுமாங்களே, அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடு இல்லாமல் செய்கிற வகையில் அதிகமான நேரத்தை இந்த ஃபேஸ்புக்குங்கிறது விழுங்கி விடுகிறது. அப்போ நாம் நமக்கு ஒரு திட்டத்தை வைத்துக் கொள்ளணும். ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் தான் ஃபேஸ்புக்கை பயன்படுத்துவேன், மற்ற நேரங்களில் பயன்படுத்த மாட்டேன். அதுக்கெல்லாம் சில அப்ளிகேஷன்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க, ரிமைண்ட் பண்ணுற மாதிரி 1 மணி நேரம் தான், 1.5 மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான், அதுக்கு மேலே நான் இதை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு வச்சுக்கிட்டாதான் இயல்பான வாழ்க்கையில் தடை ஏற்படாது. அப்படியெல்லாம் இல்லாததுனால எல்லா நேரமும் ஃபேஸ்புக்கும் கையுமாவே உட்கார்ந்துருக்கிறாங்க. அன்றாட வாழ்க்கையினுடைய இன்பங்களை எல்லாம் தொலைக்கிறாங்க. சமூகத்தில் செய்ய வேண்டிய பல நன்மைகளை செய்ய விடாம அது அவங்களை கட்டி போட்டு விடுகிறது. எனவே நேரம் குறித்தும் மறுமையில கேள்வியும் இருக்கிறது, அதுல பல வீணான காரியங்களாகவும் போய்விடுகிறது. அதனால அந்த நேரத்தை நாம கட்டுப்படுத்தி பயன்படுத்துகிற வகையில நமக்கு நாமே ஒரு டைம் கண்ட்ரோலை போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு செய்தி. அதுல ரெண்டாவது, அதுல நன்மையான விஷயங்களும் இருக்கிறது, தீமையான விஷயங்களும் இருக்கிறது. தீமையான விஷயங்களுக்காகத்தான் அதிகம் செலவிடப்படுவதாக சில புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. அதிலே மூழ்கி கிடக்கிறவங்க சில பேர் கருத்து பரிமாற்றம்ங்கிற அடிப்படையில் பயன்படுத்தினாலும் பல பேர் எப்படி பயன்படுத்துறாங்கன்னு கேட்டா, ஆபாசமான மார்க்க வரம்புகளை மீறுகிற தேவையற்ற வீண் அரட்டைகளில் ஈடுபடுகிற அந்த மாதிரியான காரியங்களுக்கு அதை பயன்படுத்துறாங்க. இப்ப நமக்கு நாமே ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கணும். இதைத்தான் பார்ப்பேன், இதை தாண்டி வேற எதையும் பார்க்க மாட்டேன், இதுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்துவேன். மார்க்க எல்லைக்கு உட்பட்டு ஆபாசங்கள் இல்லாம, வீண் விரயம் இல்லாம, தேவையற்ற மார்க்கம் தடுத்த காரியங்கள்ல எல்லாம் இதை பயன்படுத்தாத வகையில் என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். அப்படி ஒரு கண்ட்ரோலை உங்களுக்கு நீங்களே போட்டுக்கணும். ஏன்னா உங்களுடைய தனி உலகம் அது, வேற யாரும் வந்து பெரிய அளவில் உங்களை கட்டுப்படுத்திட முடியாது. அப்படின்ற பட்சத்தில் அதனுடைய இதை தான் என்னுடைய எல்லை, இதை தாண்டி நான் போக மாட்டேன், அதை நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளணும். அதே மாதிரி நீங்கள் நண்பர்களாக சேர்க்குறீங்களே, குருட்டாம்புக்களை எல்லாத்தையும் சேர்த்து விட்டீங்கன்னா கண்ட கழிவு குப்பைகளும் வந்து விழுந்துடும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் அவன் என்ன தேவை உங்களுக்கு போஸ்ட் பண்ண, நீங்கள் அதை பார்க்க, அது உள்ள இழுத்துக்கிட்டு போக, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துவிடும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், நண்பர்கள் யாரை நண்பர்களாக வச்சுக்கிறது, இந்த துறையில சார்ந்தவங்களை நண்பர்களாக வச்சுக்கிட்டா துறை சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம், மார்க்க விஷயங்களை ஈடுபாடு உள்ளவங்களை வச்சுக்கிட்டா மார்க்க ரீதியான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அப்படின்னு அந்த நண்பர்களுடைய குழுவை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனித்தால், நேரத்தை கவனிப்பது, என்ன விஷயங்களில் அதை செலவழிப்பது என்பதை கவனிப்பது, யாரோடு அதிலே பயணப்படுவது என்பதை கவனிப்பது, இவற்றையெல்லாம் கண்ட்ரோல் செய்வதற்கான அப்ளிகேஷன்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பயன்படுத்தி இதை தான் வரணும், இதை தாண்டி வேற எதுவும் வரக்கூடாது, அதை பிளாக் பண்ணி வச்சிடுறது, அப்படியெல்லாம் செய்திகள் இருக்கிறது. அதுக்குரிய வசதிகளை எல்லாம் பயன்படுத்தி நீங்கள் இதை கையாண்டால் பல நன்மைகளை இதன் வழியாக பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்றால் நன்மை என்ற போர்வையின் வழியாக நிறைய தீமைகளை தான் நீங்கள் சம்பாதிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும்.